Hi friends, welcome to Bharani TV. இன்றைக்கி நம்ம வந்து திருச்செந்தூருக்கு ஒரு ட்ராவல் போயிருந்தோம். ஆடி மாதம் திருச்செந்தூர் சாமி முருகனை கும்பிட போயிருந்தோம். போயிட்டு வரும்போது என் நண்பர் சொன்னது ஞாபகம் இருக்குது, அம்மன்புரத்தில் வந்து காரச்சேவை ரொம்ப ஃபேமஸ், அங்கே காரச்சேவை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால நம்ம இப்போ அம்மன்புரம்ங்கிற ஏரியாவில் நிற்கிறோம். இது நம்ம திருச்செந்தூர்லேருந்து வரும்போது ரொம்ப பக்கம், இங்கேருந்து போகும்போது அம்மன்புரம் நீங்கள் பார்க்கலாம். மெயின் ரோட்லேயே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கிராமம். இந்த அம்மன்புரத்தில் பார்த்தீங்கன்னா மணி விலாஸ் காரச்சேவு அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அந்த கடையில் போய் நம்ம காரச்சேவு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். இதுதாங்க அந்த மணி விலாஸ் கடை. இதாங்க அந்த மணி விலாஸ் கடை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்களுடைய கடை ஸ்தாபனம் இங்கே இருக்குன்னு அவங்க போர்டில் வச்சுருக்காங்க. காரச்சேவை ரொம்ப ஸ்பெஷல். அடுத்து பாருங்கள், ஆல்ரெடி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவிலலாம் நிறைய நிகழ்ச்சி இவங்களுக்கு வந்திருக்கு, ஸ்பெஷலாக வந்திருக்கு, நிறைய ரீச் ஆகியிருக்காங்க. அந்த அளவுக்கு புகழ் பெற்றவங்க இவங்க இந்த காரச்சேவுக்கு. இங்கே நீங்கள் இதில் பார்க்கலாம், சன் டிவியோட யூடியூப் சேனலில் வந்து வந்திருக்காங்க. அந்த மாதிரி இந்த கடை, இந்த மணிவிலாஸ் அப்படிங்கிற இந்த கடை. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த மணிவிலாஸ் கடைக்கு வந்துட்டோம். அம்மன்புரம் மணிவிலாஸ் கடைக்கு வந்துட்டோம். காரச்சேவனால எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா எல்லா சாப்பாடு கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கான ஒரு அருமையான டிஷ் அது. அந்த மாதிரியான ஒரு சுவையோடு இருக்குது. தமிழகம் முழுவதும் நிறைய இடங்கள்ல அங்கே வர்றவங்க, திருச்செந்தூர் வர்றவங்க யாரும் இந்த காரச்சேவை வாங்காமல் போகிறது இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான காரச்சேவை கொடுத்த நம்மளுடைய மணிவிலாஸோட இந்த கடை ஓனர் இருக்காங்க நம்மக்கிட்ட. அவங்ககிட்ட இந்த சேவை பற்றி நம்ம கேட்கலாம். வணக்கம் சார்.
கிட்டத்தட்ட 65 வருடங்களுக்கு முன்பு என்னுடைய தந்தையார் சிறிதாக ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தாங்க. அதோடு சேர்த்து அவங்க ஒரு ஃபார்முலா ப்ரிப்பேர் பண்ணி அதுபடி ஒரு சேவை ப்ரிப்பேர் பண்ணாங்க. அந்த சேவை நாளடைவில் அப்படி ஃபேமஸ் ஆகி எங்கள் அப்பா இறந்து கிட்டத்தட்ட 12-13 வருஷம் ஆயிட்டு. ஆனால் எங்கள் கடைக்கு நிறையா வாடிக்கையாளர்கள் நம்ம மாவட்டத்துலேயும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அங்கங்கே இருந்து வர்ற பல மாவட்டங்களில் எங்களுக்கு நிறையா வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, பல வெளிநாடுகள்லையும் கிட்ட யூஎஸ், அங்கே யூகே, ஆஸ்திரேலியா, இப்படி பல நாடுகளுக்கும் எங்களுடைய அங்கே காரச்சேவு அவங்க அங்கேருந்து அங்கே செட்டில் ஆகிருக்கிறவங்க வழக்கமாக வந்து வாங்கிட்டு போகிறது வழக்கம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ பேக்கெட்டில் பேக் பண்ணி கொடுக்குறாங்க காரச்சேவை. ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். 1/4 கிலோ பேக்கெட், நீங்கள் 1 கிலோ வேணும் அப்படின்னா 4 1/4 கிலோ பேக்கெட் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் பேக்கிங் இருக்குது. இந்த 1/4 கிலோ பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சும்மா சாம்பிள் சாப்பிடறதுக்கு தான் கேட்டேன். வாங்குறதுக்கு முன்னாடி பார்க்கறதுக்கே அழகாக சின்னதாக இருக்கே சாப்பிட்லான்ட்டு சாம்பிள் தான் கேட்டேன். சாம்பிளே பார்த்தீங்கன்னா அது ஒரு 1/4 கிலோ இருக்கும், அந்த அளவுக்கு கொடுத்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. வழக்கமாக காரச்சேவை பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக நீளமாக இருக்கும், அதான் பார்த்துருக்கேன். ஆனால் இது மிச்சரும் இல்லை, காரச்சாவும் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
நாங்கள் இவ்வளோ நேரம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப காரம் கிடையாது. வாயில் போட்டு சாப்பிட்டோன்னே ஒரு நல்ல அது ஒரு அந்த மாவாக போகிற மாதிரியான டேஸ்ட்டு, அந்த மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சுன்னு சொல்லணும். இதனால தான் அந்த மக்களுக்கு இந்த சேவ் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குது. நீங்களும் இந்த வழியாக ட்ராவல் பண்ணி ஒரு இந்த கடையில் நீங்கள் சேவ் வாங்கியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த கடை பற்றி உங்களுக்கு தெரியாதுன்னா இனிமேல் இந்த வழியாக போகும்போது காரச்சேவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வாட்சிங் ஃபார் பரணி டிவி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்கான அழகாக ப்ரெஸ் பண்ணுங்கள்.